எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள துடிக்கும் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஆழமான உரையாடல் இது.
ம் கண்டிப்பா.
உங்கள் அனைவரையும் இந்த விரிவான தேடலுக்கு மிக உற்சாகமாக வரவேற்கிறேன். இப்போ நாம ஒவ்வொரு நாளும் விழித்திருக்கும் போதும் சரி, தூங்கும் போதும் சரி, தன்னிச்சையா செய்யற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா, அது மூச்சு விடுறது தான்.
சரியா சொன்னீங்க. ஒரு நாளைக்கு சராசரியா இருபதாயிரம் முறைக்கு மேல நாம சுவாசிக்கிறோம். ஆனா இவ்வளவு முக்கியமான ஒரு செயலை நாம உண்மையிலே சரியா செய்யறோமா? உங்களுக்கு நீங்களே இந்த கேள்வியை கேட்டு பாருங்க.
அதாவது இதுல நிறைய பேர் தப்பு பண்றாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆமாம். இப்போ உங்களை, அதாவது உங்கள் உடலை ஒரு மிகச்சிறந்த ஏர் மெஷின் அப்படின்னு கற்பனை செய்து கொள்ளுங்கள். எந்த ஒரு இயந்திரமா இருந்தாலும் பல வருஷமா பயன்படுத்தும் போது அதுல காலப்போக்குல சில அடைப்புகள் ஏற்படும் இல்லையா?
கண்டிப்பா ஏற்படும்.
அந்த அடைப்புகளை நீக்கி இயந்திரத்தை மீண்டும் புத்துணர்ச்சியோடு இயங்க வைக்கும் ஒரு அற்புத கருவியாக பிராணாயாமம் எனப்படும் மூச்சு பயிற்சி எப்படி செயல்படுது அப்படிங்கிறதத்தான் இன்று நாம விரிவாக பார்க்க போறோம்.
ம் இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு.
ஆமா, மூச்சுப் பயிற்சியின் பின்னணியில் உள்ள அறிவியல் நுட்பங்களையும் பாரம்பரிய ஞானத்தையும் இன்னைக்கு நாம ஒன்னா சேர்த்து அலச போறோம்.
இதுல ஒரு முக்கியமான கேள்வியை நாம எழுப்ப வேண்டியிருக்கு. நாம மூச்சு விடுறத வெறும் ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும் ஒரு சாதாரண உயிரியல் நிகழ்வாக மட்டுமே பார்க்கறோமா?
பொதுவா அப்படித்தானே பார்க்கறோம்.
ஆமா, ஆனா அதற்கும் மேலான ஒரு சூக்ஷ்மம் இதுல ஒளிஞ்சிருக்கு. நான் பல தரவுகளையும் வரலாற்று பதிவுகளையும் ஒப்பிட்டு பார்த்தப்போ எனக்கு ஒரு விஷயம் பெரும் வியப்பை அளித்தது.
அது என்ன விஷயம்?
அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த திருமூலர் போன்ற பாரம்பரிய சித்தர்களின் அறிவும் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்த அர்னால்ட் எரெட் போன்ற மேற்கத்திய சிந்தனையாளர்களின் நவீன பார்வையும் எப்படி ஒரே புள்ளியில இணையுது அப்படிங்கிறது தான் அது.
ஊ, அர்னால்டு ரெட் மற்றும் திருமூலர் இரண்டு பேரும் வெவ்வேறு காலகட்டமாச்சே.
ஆமாம், அர்னால்ட் எரெட் மனித உடலில் ஏற்படும் கழிவு அடைப்புகள், அதாவது மியூக்கஸ் என்று சொல்லப்படும் சளித்தேக்கங்கள் பற்றி பேசுறார்.
சரி
ஆனா திருமூலரோ உடலெங்கும் தடையின்றி பாய வேண்டிய பிராண ஆற்றல் பற்றி பேசுறார். வார்த்தைகள் வேறாக இருந்தாலும் ரெண்டு பேருமே சொல்லும் அடிப்படை உண்மை ஒண்ணுதான். அந்த உண்மை என்ன, அது எப்படி இந்த சுவாசக்கலையில இணையுது என்பதை இன்று நாம ஆழமா புரிந்து கொள்ளப் போறோம்.
சரி, இதை சற்று விரிவாக பார்ப்போம். நமது உடல் என்ற இந்த இயந்திரத்தின் கட்டமைப்பே மிகவும் பிரம்மாண்டமானது. நான் இந்த குறிப்புகளை படித்துக் கொண்டிருந்தப்போ என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்திய ஒரு தகவல் இருந்தது.
ம் அந்த நாடிகள் பற்றிய தகவல் தானே?
ஆமா, நமது உடல்ல மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்காம். முதல்ல எனக்கு சற்று குழப்பமாக இருந்தது. நரம்புகள் தானே உடலெங்கும் செல்லுது, அது என்ன எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் அப்படின்னு தோணுச்சு.
நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். நரம்புகள் வேறு, நாடிகள் வேறு.
அதைத்தான் நானும் புரிஞ்சுக்கிட்டேன். நாடிகள் என்பவை கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் பாதைகள். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நுண்ணிய பாதைகளின் வழியாக தான் நமது உயிர் சக்தி உடலெங்கும் பயணிக்குது.
மிக சரியான விளக்கம்.
இந்த நாடிகள்ல எப்போதெல்லாம் அடைப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அந்த ஆற்றலின் ஓட்டம் தடைபடுது. அந்த தடையின் வெளிப்பாடு தான் நம்ம சந்திக்கும் பலவிதமான நோய்கள்.
எழுபத்தி ரெண்டாயிரம் பாதைகள்னா இது எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நெட்வொர்க் என்று கற்பனை செய்து பாருங்களேன்.
உண்மையாவே அது ஒரு மிக நுட்பமான வடிவமைப்பு தான். இந்த இடத்தில்தான் அர்னால்ட் எரட் குறிப்பிடும் கழிவு அடைப்புகள் என்ற கருத்தையும் திருமூலரின் பிராண ஆற்றல் தடையின்றி பரவ வேண்டியதன் அவசியத்தையும் நாம பொருத்தி பார்க்கணும்.
எப்படி பொருத்தி பார்க்கிறது?
இப்போ நாம உண்ணும் தவறான உணவுகளாலும் மாசுபட்ட காற்றாலும் முறையற்ற வாழ்க்கை முறையாலும் இந்த எழுபத்தி இரண்டாயிரம் ஆற்றல் பாதைகளில நுண்ணிய கழிவுகள், அதாவது சளி போன்ற அடைப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக படியத் தொடங்குது.
ஒரு தண்ணீர் குழாயில் பாசி படிந்து அடைப்பது போலன்னு வச்சுக்கலாமா?
ஆமா, அதேதான். இந்த அடைப்புகளை தகர்த்து பாதையை மீண்டும் சரி செய்ய மூச்சுப் பயிற்சி ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக செயல்படுது. அது மட்டுமல்ல, நமது உடலில் பத்து வகையான வாயுக்கள் இருக்குன்னு சித்த மருத்துவம் கூறுது.
பத்து வகையான வாயுக்களா?
ஆமா, இவை நாம வெளியில் பார்க்கும் வெறும் காற்று அல்ல, உடலின் பல்வேறு இயக்கங்களை நிர்வகிக்கும் உயிராற்றல்கள். பிராணாயாமம் செய்வதன் மூலம் இந்த பத்து வாயுக்களின் ஓட்டமும் எப்படி சீராகுது, உடல் தன்னைத்தானே எப்படி புதுப்பித்துக் கொள்கிறது என்பதில்தான் இதன் மொத்த சூட்ச்மமும் அடங்கியிருக்கு.
இது கேட்கும்போது எனக்கு ஒன்னு தோணுது. இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு சில நேரங்களில் எந்த ஒரு கடினமான வேலையும் செய்யாமலேயே, அதாவது நாள் முழுவதும் நாற்காலியில் அமர்ந்திருந்தாலும் கூட அடிக்கடி காரணமில்லாத ஒரு பெரும் சோர்வு ஏற்படுகிறதா?
நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும்.
அப்படியென்றால் அதற்கு காரணம் நீங்கள் செய்த வேலையல்ல, உங்களின் ஆற்றல் பாதைகளில் உள்ள அடைப்புகள்தான் அதற்கு காரணமாக இருக்கலாம்.
நூற்றுக்கு நூறு உண்மை.
சரி, அந்த அடைப்புகளை எப்படி நீக்குவது? நான் படித்ததில் அதற்கான முதல் பயிற்சியாக குறிப்பிடப்படுவது நாடி சுத்தி எனப்படும் பயிற்சிதான். இதே ஒரு சமநிலைப்படுத்தும் பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, நாடி சுத்தி ரொம்ப அடிப்படையான பயிற்சி.
இதன் செயல்முறையை படிக்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்கள் வலது கை கட்டை விரலால் வலது நாசியை மெதுவா அடைத்துக்கொண்டு இடது நாசி வழியாக மூச்சை மிக மெதுவாக உள்ளே இழுக்க வேண்டும்.
ம்
பின்பு உங்கள் மோதிர விரலால் இடது நாசியை அடைத்துக்கொண்டு வலது நாசி வழியாக மூச்சை முழுமையாக வெளியேற்ற வேண்டும்.
சரி.
அடுத்ததாக எந்த நாசி வழியாக மூச்சை விட்டீர்களோ, அதாவது வலது நாசி, அதே நாசி வழியாக மீண்டும் மூச்சை இழுத்து இடது நாசி வழியாக வெளியேற்ற வேண்டும். இதுவே ஒரு முழுமையான சுழற்சி. இவ்வளவு எளிமையான ஒரு விஷயத்தை நாம ஏன் செய்ய தவறுகிறோம் என்று தோணுது.
இங்க மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பார்ப்பதற்கு இது ஒரு எளிய மூச்சு பயிற்சி போல தெரிந்தாலும் உடலுக்குள் இது செய்யும் வேலை மிக மிக பெரியது.
அப்படியா? உடலுக்குள் என்ன நடக்குது?
இந்த நாடி சுத்தி பயிற்சி நமது உடலின் இரண்டு மிக முக்கியமான வாயுக்களை சீரமைக்குது. ஒன்று வியானன், மற்றொன்று பிராணன்.
வியானன், பிராணன், இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
வியானன் என்பது நமது உடல் முழுவதும் பரவி நிற்கும் ஒரு வாயு. பிராணன் என்பது முக்கிய உயிர்வாயு.
இவை இரண்டும் சீரடையும் போது உடலில் ஒரு அற்புதமான சமநிலை உருவாகுது.
சமநிலைன்னு சொல்லும்போது அந்த இடைக்கலை பிங்கலை நாடிகள் நினைவுக்கு வருது.
ஆமாம், இதை இன்னும் நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது உடலில் இடைக்கலை பிங்கலை என்று இரண்டு முக்கிய நாடிகள் இருக்கு. இடது நாசி வழியாக சுவாசிப்பது இடைக்கலை. இது சந்திர நாடி என்று அழைக்கப்படுது.
சந்திர நாடி உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும் இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது குளிர்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடியது. வலது நாசி வழியாக சுவாசிப்பது பிங்கலை. இது சூரிய நாடி. இது உடலுக்கு வெப்பத்தையும் சுறுசுறுப்பையும் தரக்கூடியது.
அப்போ நாடி சுத்தி செய்யும் போது என்ன ஆகுது?
நாடி சுத்தி செய்யும் போது உடலின் குளிர்ச்சியும் வெப்பமும், அதாவது நமது மூளையின் வலது மற்றும் இடது பக்க செயல்பாடுகள் சமநிலைக்கு வருது.
இதை படிக்கும்போது எனக்கு ஒரு அருமையான உவமை நினைவுக்கு வந்தது.
சொல்லுங்க.
அந்த இயந்திரத்திற்கு எரிபொருள் செல்லும் இரண்டு முக்கிய குழாய்கள் உள்ளன. அந்த இரண்டு ட்வின் ஃபியூயல் லைன்ஸ் வழியாகவும் சமமாக எரிபொருள் சென்றால்தான் அந்த இயந்திரம் எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் இயங்கும்.
ஆமா, வைப்ரேஷன்
இல்லாம இயங்கும். சரியா சொன்னீங்க. அதாவது வைப்ரேஷன் ஃப்ரீயாக மிகச் சீராகவும் அமைதியாகவும் இயங்கும் இல்லையா? ஒரு குழாயில் அடைப்பு இருந்தாலும் இயந்திரம் அதிரத் தொடங்கிவிடும்.
ரொம்ப சரியான ஒப்பீடு.
அதே போலத்தான் இந்த நாடி சுத்தி பயிற்சி செயல்படுது. சந்திர நாடி, சூரிய நாடி என்ற இரண்டு குழாய்களையும் சுத்தப்படுத்தி நமது உடல் என்ற இயந்திரத்தை எந்த ஒரு பதற்றமும் மன அழுத்தமும் இல்லாமல் சீராக இயங்கச் செய்யுது.
மிகச் சரியான உவமை. அந்த வைப்ரேஷன் ஃப்ரீ என்ற வார்த்தை தான் இங்கு முக்கியம். மன அழுத்தம் என்பது உடலின் அதிர்வு தானே?
ஆமாம், கண்டிப்பா.
அந்த அதிர்வை குறைத்து உடல் ஒரு சமநிலைக்கு வந்த பிறகு அடுத்த கட்டமாக உள்ளே ஆழத்தில் தேங்கியிருக்கும் கழிவுகளை வெளியேற்றும் வேலை தொடங்குது. இயந்திரம் சமநிலைக்கு வந்துருச்சு, ஆனா உள்ளே இருக்கும் துருக்குகளையும் குப்பைகளையும் வெளியேற்ற வேண்டுமே.
ஆமா, அதை க்ளீன் பண்ணி ஆகணும்.
அதற்காக பரிந்துரைக்கப்படும் பயிற்சிதான் கபாலபதி.
கபாலபதியை பற்றி நான் படித்தபோது இது நாடி சுத்தியைப் போல ஒரு அமைதியான பயிற்சி அல்லே என்பதை புரிந்து கொண்டேன். இது சற்று வேகமான, தீவிரமான ஒரு கழிவு நீக்க பயிற்சி.
ஆமாம், இதோட தன்மையே வேற.
இதை செய்யும்போது ஒரு விதியை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும்னு சொல்றாங்க. அதாவது மூச்சை உள்ளிழுப்பதில் நீங்கள் எந்த கவனமும் செலுத்தக்கூடாது.
ஆமாம், இது பலருக்கும் கொஞ்சம் சிரமமா இருக்கும் ஆரம்பத்துல.
மூச்சை விசை கொடுத்து வேகமாக வெளியேற்றுவதில் மட்டுமே உங்களின் முழு கவனமும் இருக்க வேண்டும். நீங்கள் வேகமாக மூச்சை வெளியேற்றும் போது உங்கள் வயிறு ஒரு பம்ப் போல சுருங்கும்.
வயிறு உள்ளே போகணும், காற்று வெளியே வரணும்.
ஆமா, அது சுருங்கி தானாகவே விரிவடையும் போது காற்று தன்னிச்சையாகவே உள்ளே சென்றுவிடும். இது படிக்கும்போது எனக்கு வேடிக்கையாக இருந்தது.
ஏன் வேடிக்கையா இருந்தது?
ஏன்னா நாம பொதுவா மூச்சை உள்ளே இழுக்கத்தானே சிரமப்படுவோம். ஆனால் இதில் கவனமெல்லாம் மூச்சை தள்ளி வெளியேற்றுவதில் மட்டுமே இருக்க வேண்டும். பாசிவ் இன்ஹலேஷன், ஆக்டிவ் எக்ஸலேஷன்.
அந்த வேடிக்கைக்கு பின்னால ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. இந்த பயிற்சி நமது உடலின் இரண்டு முரண்பட்ட வாயுக்களை ஒரே நேரத்துல தூண்டுது.
எந்த இரண்டு வாயுக்கள்?
ஒன்று அபானன். இது கீழ்நோக்கிச் செல்லும் வாயு, உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை மலமாகவோ சிறுநீராகவோ வெளியேற்றும் பணியை செய்வது. சுருக்கமாக சொன்னால் உடலின் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் என்று சொல்லலாம்.
சரி, இன்னொன்னு?
மற்றொன்று உதானன். இது மேல்நோக்கி செயல்படும் வாயு. இந்த கபாலபதி பயிற்சியை செய்யும்போது என்ன நடக்குது தெரியுமா?
சொல்லுங்க.
நாம சாதாரணமாக மூச்சு விடுகையில் நுரையீரலின் மேல் பகுதியை மட்டுமே பயன்படுத்துறோம். ஆனால் கபாலபதியின் அழுத்தத்தில் நுரையீரலின் அடி ஆழத்தில் பலகாலமாக தேங்கியிருக்கும் பழைய காற்று, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஆர்னால்ட் எரட் குறிப்பிட்ட அந்த நுண்ணிய சளி போன்ற கழிவுகள் அனைத்தும் வலுவாக தள்ளப்பட்டு வெளியேற்றப்படுது.
ஓ, அடியில தங்கி இருக்கிற குப்பைகள் எல்லாம் வெளியே கொண்டு வருதா?
ஆமாம், இந்த பயிற்சி நுரையீரலின் மூலை முடுக்குகளில் பல வருடங்களாக தேங்கி கிடக்கும் குப்பைகளை எல்லாம் கூட்டி அள்ளி வெளியே வீசுது.
இத புரிந்து கொள்ள எனக்கு ஒரு அருமையான உதாரணம் கிடைத்தது. ஒரு பழைய தொழிற்சாலையின் புகைப்போக்கிய, அதாவது ஒரு சிம்னியை கற்பனை செய்து பாருங்கள்.
ம்.
பல வருடங்களாக புகை அதனுள் சென்று சென்று அதன் சுவர்களில் கரியும் தூசியும் கெட்டியாக படிந்திருக்கும் இல்லையா? அதை ஒரு சாதாரண துடைப்பத்தை வைத்து சுத்தப்படுத்த முடியாது.
கண்டிப்பா முடியாது.
அப்போது ஒரு மிக வலிமையான ஏர் ப்ளோயர் கொண்டு வேகமாக உள்ளே காற்றடித்தால் அந்த அதீத அழுத்தத்தில் கரி மொத்தமும் எப்படி பெயர்ந்து கொண்டு வெளியே வருமோ, அதே போலதான் இந்த கபாலபதி பயிற்சி செயல்படுது.
அற்புதமான விளக்கம்.
உடலின் ஆழமான அடைப்புகளை இந்த மூச்சுக்காற்று ஒரு ஏர் ப்ளோயர் போல தள்ளி வெளியேற்றுது. அதாவது ஒரு மனித புகைப்போக்கியை நாம் சுத்தப்படுத்துவது போல.
அந்த ஏர் ப்ளோயர் ஓமை கபாலபதியின் தன்மையை மிக துல்லியமா உணர்த்துது. சரி, இப்போ அடைப்புகள் நீங்கி கழிவுகள் வெளியேறிடுச்சு. அடுத்ததாக என்ன செய்யணும்?
உடலின் வெப்பத்தையும் ஆற்றலையும் அதிகரிக்கணும், சரியா?
சரியா சொன்னீங்க. உடலுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கணும். அதற்குத்தான் அடுத்த பயிற்சி உதவுது.
இங்குதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. கழிவுகளை வெளியேற்றிய பிறகு நமது உடலின் இயந்திரத்திற்கு ஆற்றலை தரும் பயிற்சிதான் பஸ்திரிகா.
கபாலபதிக்கும் பஸ்திரிகாவுக்கும் ஒரு சின்ன ஆனா முக்கியமான வேறுபாடு இருக்கு.
ஆமாம், கபாலபதியில் மூச்சை வெளியேற்றுவதில் மட்டுமே விசை கொடுத்தோம். ஆனால் பஸ்திரிகாவில் மூச்சை விசை கொடுத்து உள்ளிழுக்க வேண்டும், அதே அளவு விசை கொடுத்து மூச்சை வெளியேற்றவும் வேண்டும்.
இது ஒரு தொடர்ச்சியான வேகமான செயல்முறை.
மூச்சை வேகமாக இழுக்கும்போது உங்கள் வயிறு முழுமையாக வெரிய வேண்டும், வெளியிடும்போது முழுமையாக சுருங்க வேண்டும். இதை படிக்கும்போதே எனக்கு மூச்சு வாங்கியது.
இது ஒரு மிக தீவிரமான பயிற்சி தான்.
இதை செய்யும்போது உடலில் ஒரு பெரும் ஆற்றல் பெருக்கெடுப்பதை உங்களால உணர முடியும் என்று குறிப்புகள் சொல்லுது.
நிச்சயமாக உங்களால உணர முடியும். ஏனென்றால் இந்த பயிற்சி சமானன் எனப்படும் வாயுவை தூண்டுது.
சமானன் வாயுவோட வேலை என்ன?
சமானன் என்பது நமது வயிற்றுப் பகுதியில் செயல்படும் ஒரு சக்தி வாய்ந்த வாயு.
இது நமது செரிமானத்தோடு நேரடி தொடர்புடையது. பஸ்திரிகா பயிற்சி செய்யும்போது நமது உடலில் ஜீரண நெருப்பு வளர்க்கப்படுது.
டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுவா?
ஆமா, அதேதான். உடலின் வெப்பம் உடனடியாக அதிகரிக்குது. இந்த அதிகரித்த வெப்பம் நரம்புகளை முறுக்கேற்றி உடலில் தேங்கியிருக்கும் ஒட்டுமொத்த சோர்வையும் சில நிமிடங்களிலேயே சுட்டெரித்து விடுது.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
நாள் முழுவதும் மந்தமாக இருப்பவர்களுக்கும் வளர்ச்சிதை மாற்றம் குறைவாக இருப்பவர்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். கபாலபதி ஒரு ப்ளோயர் என்றால் பஸ்திரிகா உடலுக்குள் ஒரு நெருப்பையே உருவாக்குது.
அந்த நெருப்பு விளக்க கிராமங்கள்ல உள்ள கொல்லன் பற்றைய ஒரு உதாரணமாக கூறுறாங்க. இரும்பு காய்ச்சுவதற்காக கொல்வர்கள் ஒரு தோல் பையை பயன்படுத்துவாங்க. அதற்கு துருத்தி என்று பெயர்.
ஆமா, பெலோஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்வாங்க.
அந்த துருத்தியை வேகமாக அழுத்தியும் இழுத்தும் காற்றை ஊதும்போது நெருப்பு கொழுந்துவிட்டு எரியும், இரும்பு பழுக்க காய்ச்சப்படும் அல்லவா? அதே போலதான் நமது வயிறும் ஒரு துருத்தியாக மாறி மூச்சுக்காற்றை விசை கொடுத்து உள்ளேயும் வெளியேயும் பம்ப் செய்யும்போது நமது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தீ கொழுந்துவிட்டு எரியுது.
இதுதான் பஸ்திரிகாவோட அடிப்படை தத்துவம்.
உடலின் சோர்வு நீங்கி ஒரு புதிய ஆற்றல் பிறக்குது. ஆக நாம் நமது உடலுக்குள்ளேயே ஒரு உலைக்களத்தை உருவாக்குறோம்.
உண்மைதான். பஸ்திரிகா உருவாக்கும் அந்த அதீத வெப்பம் நாடிகளில் எஞ்சியிருக்கும் மிகச்சிறிய அடைப்புகளையும் கூட உருக்கி வெளியேற்றி விடுது.
அப்போ இந்த மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்புடையதா?
ஆமா, இதுவரை நாம் பார்த்த மூன்று பயிற்சிகளும் நாடி சுத்தி, கபாலபதி, பஸ்திரிகா ஏதோ தனித்தனியான பயிற்சிகள் அல்ல. அவை ஒன்றுக்கொன்று தொடர்புடைய, ஒன்றன் பின் ஒன்றாக செய்யப்பட வேண்டிய மிக சிறந்த அறிவியல் பூர்வமான செயல்முறைகள்.
சரி, இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? நாம் மூச்சு பயிற்சிகளின் நுட்பங்களைப் பற்றி இவ்வளவு ஆழமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த குறிப்புகள் அனைத்திலும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படும் ஒரு மிக முக்கியமான விதி ஒன்று இருக்கு.
எந்த விதிய சொல்றீங்க?
இந்த பயிற்சிகளை செய்யும்போது வயிறு கட்டாயம் காலியாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுறாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது, வெறும் மூச்சு பயிற்சி தானே, இதை செய்வதற்கு ஏன் வயிறு காலியாக இருக்கணும்?
பலருக்கும் இந்த சந்தேகம் வரும். ஒரு பிரியாணிய சாப்பிட்டுட்டு இதை செய்தால் என்ன ஆகிவிடும்னு தோணும்.
ஆமா, உணவுக்கும் இந்த மூச்சுக்கும் அப்படி என்ன ஒரு நேரடி தொடர்பு இருந்துவிடப் போகுது என்று யோசிக்கும்போது அதற்கான விடை பெரும் வியப்பை அளித்தது.
இதை ஒரு பெரிய கண்ணோட்டத்தோட இணைத்து பார்த்தால் நமது உடலின் மிக சிறந்த நுண்ணறிவை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
சற்று முன்பு நாம் பஸ்திரிகா பற்றி பேசும்போது சமானன் என்ற வாயுவை பற்றி குறிப்பிட்டோம் அல்லவா?
ஆமாம், செரிமான வாயு.
நீங்கள் வயிறு நிறைய உணவை சாப்பிடும்போது அந்த உணவை செரிமானம் செய்வதற்காக உங்கள் உடலில் உள்ள ஒட்டுமொத்த பிராண சக்தியும், குறிப்பாக இந்த சமானன் வாயுவும் வயிற்றுப் பகுதியில் பெருமளவு குவியுது.
ஓ.
அதோட முழு கவனமும் செரிமானத்துல தான் இருக்குமா?
ஆமா, அந்த நேரத்தில் அந்த வாயுவின் முழு கவனமும் செரிமானத்தில் மட்டும்தான் இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய வேலை. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நீங்கள் பிராணாயாமம் செய்து, இல்லை நீ செரிமானத்தை விட்டுவிட்டு நுரையீரலுக்கும் நாடிகளுக்கும் வா என்று கட்டளையிட்டால் என்ன ஆகும்?
உடலில் உள்ள வாயுக்களின் ஓட்டம் முரண்படும் இல்லையா?
சரியா சொன்னீங்க. உடலால் செரிமானத்தையும் சரியாக செய்ய முடியாது, மூச்சுப் பயிற்சியின் பலனையும் முழுமையாக பெற முடியாது. இது இரண்டு படகுகளில் கால் வைப்பதற்கு சமம்.
அட, இப்பதான் எனக்கு முழுசா புரியுது. அதனால தான் மதிய உணவு சாப்பிட்ட உடனே நமக்கு ஒரு விதமான மயக்கமோ அல்லது உறக்கமோ வருகிறது போல இருக்கு.
ஆமாம், நமது உடலின் முழு ஆற்றலும் செரிமானத்திற்கு சென்றுவிடுது, மூளைக்கு செல்லும் ஆற்றல் குறையுது.
இந்த புரிதல் இயற்கை மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவத்தோடு மிக அழகாக பொருந்துது. இந்த மருத்துவ முறைகளில் நோய்களை குணப்படுத்த உண்ணா நோன்பு ஏன் இவ்வளவு முக்கியமாக பரிந்துரைக்கப்படுகிறது என்பதை இது தெளிவாக விளக்குது.
ஆமாம், ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ உடல்ல பெரிய மாற்றங்கள் நடக்கும்.
நாம் உணவை தவிர்க்கும்போது அல்லது மிக குறைவான உணவை எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்குள் ஒரு மேஜிக் நடக்குது.
அங்கேதான் இயற்கையின் மிகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கு. நீங்கள் உண்ணாமல் இருக்கும்போது செரிமானம் செய்ய வேண்டிய வேலை உங்கள் உடலுக்கு இல்லை.
அப்போ அந்த ஆற்றல் என்ன ஆகும்?
அந்த செரிமான பணிக்காக காத்திருந்த அந்த அளப்பரிய பிராணசக்தி இப்போது விடுவிக்கப்படுது. சரி, செரிமான வேலை இல்ல, அடுத்து நாம் என்ன செய்யலாம் என்று அந்த பிராணன் யோசிக்கும்போது அது நேராக உடலை தன்னைத்தானே குணப்படுத்தும் மகத்தான வேலைக்கு திரும்புது.
செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு சொல்றாங்களே, அதுவா?
ஆமாம், உடலில் எங்கே வீக்கம் இருக்கு, எங்கே திசுக்கள் சிதைந்திருக்கு, எங்கே அடைப்புகள் இருக்கு என்பதை தேடி கண்டுபிடித்து அவற்றை சரி செய்யும் பணியை அந்த பிராணன் செய்யத் தொடங்குது.
ஓ, அதனால தான் விலங்குகள் கூட நோய்வாய்ப்பட்டால் முதலில் உண்பது நிறுத்தி விடுது போல.
நூற்றுக்கு நூறு உண்மை. உண்ணா நோன்பு இருக்கும்போது பிராணாயாமத்தின் பலன் பன்மடங்கு அதிகரிக்குது என்று சித்தர்கள் கூறுவதின் அறிவியலும் இதுதான்.
இந்த இடத்துல தான் திருமூலர் என்ற அந்த மாபெரும் சித்தரின் அறிவாற்றலை நினைத்து பார்க்க தோணுது. அவர் மூச்சுப் பயிற்சியை வெறும் ஒரு உடற்பயிற்சியாக மட்டும் பார்க்காமல் ஒரு மிக உயர்ந்த கலையாக பார்த்திருக்கார்.
ஆமா, திருமந்திரத்துல அவர் இத மிக அற்புதமா சொல்லியிருக்கார்.
அவர் இயற்றிய திருமந்திரத்தில் இந்த சுவாசக்கலைக்கு மிக அழகிய ஆழமான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார். நாம் மூச்சை உள்ளே இழுக்கும் செயலை அவர் பூரகம் என்கிறார்.
பூரகம் என்றால் நிரப்புதல் என்று பொருள்.
ஆமாம், காற்றால் உடலை நிரப்புவது. அதேபோல மூச்சை வெளியேற்றும் செயலை ரேசகம் என்று குறிப்பிடுகிறார்.
ரேசகம் என்றால் காலியாக்குவது அல்லது முற்றிலுமாக வெளியேற்றுவது என்று பொருள்.
மேலும் மூச்சை உள்ளேயோ அல்லது வெளியேயோ அடக்கி ஒரு குறிப்பிட்ட நேரம் நிலைநிறுத்தும் நுட்பத்தை கும்பகம் என்று அழைக்கிறார். இந்த மூன்று சொற்களுக்குள்ளேயே பிராணாயாமத்தின் ஒட்டுமொத்த சூட்சுமமும் அடங்கியிருக்கு என்று சொல்லலாம்.
அந்த வார்த்தைகளின் தேர்வு மிக நேர்த்தியானது. பூரகம், ரேசகம், கும்பகம் இந்த மூன்றும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் செயல்படும்போதுதான் அங்கே ஒரு ரசவாதம் நிகழுது.
அதாவது ஒரு பெரிய மாற்றம் நடக்குது.
ஆமா, அர்னால்ட் எரட் கூறும் அடைப்புகள் நீங்குவதும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் தூய்மை அடைவதும், பத்து வாயுக்களும் தத்தம் வேலைகளை சரியாக செய்வதும் இந்த மூன்று நிலைகளின் சரியான சமநிலையில தான் நடக்குது.
மூச்சுக்காற்று என்பது நாம் நினைப்பது போல வெறும் ஆக்சிஜன் அல்ல.
கண்டிப்பா இல்ல. அது உடலையும் மனதையும் உயிரையும் இணைக்கும் ஒரு பாலம் என்பதை இந்த வரலாற்று பதிவுகளும் அறிவியல் விளக்கங்களும் நமக்கு திட்டவட்டமாக உணர்த்துது.
உண்மையாவே இது ஒரு மிகச்சிறந்த புரிதல். வெறும் மூச்சு விடுவதில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா என்று நினைக்கும் போது மலைப்பாங்க இருக்கு.
ஆமா, இது ஒரு ஆழமான கடல்.
சரி, என்று நாம் விவாதித்த இந்த ஆழமான விஷயங்களை சுருக்கமாக தொகுத்து பார்க்கலாம். நமது உடல் என்ற ஏர் மிஷின் சீராக இயங்க அதில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் ஆற்றல் பாதைகள், அதாவது நாடிகள் உள்ள அடைப்புகளை நீக்குவது எவ்வளவு முக்கியம் என்பதை பார்த்தோம்.
நாடி சுத்தி எப்படி இரண்டு எரிபொருள் குழாய்களையும் சுத்தப்படுத்தி உடலை சமநிலைக்கு கொண்டு வருது என்பதையும் பார்த்தோம்.
அதே போல கபாலபதி எப்படி ஒரு வலிமையான ஏர் ப்ளோயர் போல செயல்பட்டு ஆழமான கழிவுகளை வெளியேற்றுது என்றும், பஸ்திரிகா எப்படி ஒரு கொல்லனின் துருத்தி போல செயல்பட்டு உடலின் வளர்ச்சிதை மாற்ற தீய மூட்டுகிறது என்பதையும் விரிவாக புரிந்து கொண்டோம்.
இறுதியாக வயிறு காலியாக இருப்பதன் முக்கியத்துவத்தையும் நாம விவாதித்தோம்.
ஆமாம், அதன் மூலம் உடலின் பிராணசக்தி செரிமான வேலையிலிருந்து விடுபட்டு தன்னைத்தானே குணப்படுத்தும் அபாரமான நிலைக்கு மாறுவதையும், அதற்கான திருமூலரின் பூரகம், ரேசகம், கும்பகம் என்ற அழகிய சொற்களஞ்சியங்களையும் பார்த்தோம்.
இவை அனைத்தும் சேர்ந்து நமது உடலை ஒரு மிகச்சிறந்த ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முழுமையான வரைபடமாக அமையுது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நமது தன்னிச்சையான மூச்சை கொஞ்சம் கவனித்து அதை நெறிப்படுத்துவது மட்டும்தான்.
தடையற்ற பிராண ஓட்டமே தடையற்ற வாழ்வின் அடிப்படை.
மிகச் சரியான வார்த்தைகள்.
இந்த விவாதங்களின் அடிப்படையில் இந்த உரையாடலின் நிறைவாக உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுக்க விரும்புகிறேன். நமது சுவாசத்தின் தன்மையை மாற்றுவதன் மூலம் உடலின் எழுபத்தி இரண்டாயிரம் ஆற்றல் பாதைகளை சுத்தப்படுத்த முடியுது என்றும், உடலை செரிமான நிலையிலிருந்து குணப்படுத்தும் நிலைக்கு மாற்ற முடியுது என்றும் இன்று நாம் பார்த்தோம்.
ஆமாம்.
அப்படியென்றால் நாள் முழுவதும் எந்த ஒரு கடினமான உடல் உழைப்பும் இல்லாமல் உங்கள் மடிக்கணினிக்கு முன்பாக ஒரு நாற்காலியிலேயே அமர்ந்தபடி வேலை செய்தாலும் நாளின் முடிவில் நீங்கள் உணரும் அந்த அதிகப்படியான மன மற்றும் உடல் சோர்வு வேறு எந்த நோயின் அறிகுறியாகவும் இல்லாமல் வெறும் தவறான மேலோட்டமான சுவாசத்தின் வெளிப்பாடாக மட்டும் இருக்குமோ?
இது ரொம்பவே ஆழமான ஒரு கேள்வி.
நாம் ஆரோக்கியத்திற்காக எதையெதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான தீர்வு நமது மூக்கின் நுனியிலேயே இருக்கிறதோ? உங்கள் அடுத்த மூச்சை உள்ளிழுக்கும்போது இதை சற்று சிந்தித்துப் பாருங்கள்.
சிந்திக்க வேண்டிய விஷயம்.
இந்த ஆழமான தேடலில் என்னுடன் இணைந்து பயணித்ததற்கும் எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் உங்கள் தேடலுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.